ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்களெல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இப்போ நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னாக்கா குரு பெயர்ச்சி பற்றி பயிற்சி வந்து எல்லாருக்கும் எப்படி இருக்குன்றதை பார்க்க போகிறோம். பொதுவாக நமக்கு குரு பகவான் என்னென்ன நன்மைகள் செய்ய போகிறார், இந்த வருஷத்தில் குரு பெயர்ச்சியில் குரு பகவான் நம்மளுக்கு என்னென்ன நன்மைகளை செய்ய போகிறாருன்றதை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். மேஷ ராசி, முதல் ராசி, முதல் நட்சத்திரம் கொண்ட மேஷ ராசி இருந்து குரு பகவான் ரிஷப ராசிக்கு பயிற்சி ஆகிறார். மே மாதம் ஒன்றாம் தேதி இந்த நிகழ்வு நடக்க போகிறது. மேஷ ராசிக்கு எப்படி இருக்கும், மேஷத்துக்கு என்னென்ன நன்மைகள் நடக்க போகின்றன, நம்ம இது நாள் வரைக்கும் எப்படி இருந்தோம், இனிமேல் எப்படி இருப்போம் அப்படின்றத பார்ப்போம். மேஷ ராசி பார்த்தீங்கன்னா இது நாள் வரைக்கும் ரொம்ப நீங்கள் இதெல்லாம் எப்படி தள்ளிட்டு வந்தீங்கன்றதே ஒரு பெரிய விஷயம். மேஷ ராசி அன்பர்கள் இனிவரும் காலங்களில் என்னென்ன பரிகாரங்கள் செய்ய வேண்டும், எந்தெந்த கோவிலுக்கு போகலாம், யாரை பார்த்தா நமக்கு இன்னும் நன்மைகள் நிறைய கிடைக்கும் குரு பகவானால் அப்படின்றத பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அஸ்வினி நட்சத்திரம், மேஷத்தில் முதல் நட்சத்திரம் அஸ்வினி. அண்ட் இது ரெண்டுத்தையும் ஒன்றா நம்ம இது பண்ண முடியாது. நட்சத்திரங்களை பற்றி ராசிகள் முடிஞ்சதுமே நான் நட்சத்திரங்களை பற்றியும் உங்களுக்கு நான் சொல்கிறேன். அப்போ நம்ம அந்த நட்சத்திரங்களை பற்றி அப்போ பார்க்கலாம். நம்ம இப்போ வந்து ராசியை பற்றி மட்டும் முதல்ல உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். மேஷ ராசி அன்பர்கள் ரொம்ப சந்தோஷப்படுங்க. இந்த குரு பெயர்ச்சி சூப்பராக இருக்குங்க, உங்களுக்கு ரொம்ப அருமையாக இருக்குது. இவ்வளோ தான் சொல்ல முடியாது, அவ்வளோ அருமையாக இருக்குது. ரொம்ப எப்படின்னா அப்படியே தேனும் திணையும் கலந்து முருகருக்கு கொடுக்கணும் நீங்கள். அப்படி ஒரு நேரம் உங்களுக்கு. இதுவரையும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய விரயங்கள், மன கஷ்டங்கள், ரொம்ப சஞ்சலங்கள் நிறைய சந்திச்சிருப்பீங்க. பெண்கள் வந்து சொல்லவே முடியாது, வெளியில சொல்ல முடியாத அளவுக்கு கஷ்டங்கள், கடன் பிரச்சனைகள் இந்த மாதிரிலாம் இருந்திருக்கும் உங்களுக்கு. ஆண்களுக்கு ஒன்றும் சொல்லவே வேணாம், வாயே திறக்க முடியாத அளவுக்கான பிரச்சனைகள் உங்களுக்கு. மேஷ ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா எது பேசினாலும் தப்புன்ற அளவுக்கு இது வரைக்கும் இருந்திருக்கும். ஆனால் இனிமேல் உங்களுக்கு எவ்வளோ அருமையாக இருக்க போகுது தெரியுங்களா? மேஷத்துக்கு சொல்லும் போது எனக்கே அப்படியே ஒரு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மேஷ ராசிக்கு சொல்றது நல்லா இருக்கு, உங்களுக்கு அருமையா இருக்கு. சும்மா போயிட்டு சரி குரு குரு பயிற்சிக்கு அடுத்து போயிட்டு நம்ம ஜாதகத்தை எடுத்து என்ன ஏது பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் சும்மா ஜாதகங்களை பார்த்து உங்க மனசை நிறைய குழப்பங்கள் வச்சுக்காதீங்க. கோயிலுக்கு போங்க, கோயிலுக்கு போயிட்டு நல்லா சுவாமி கும்பிடுங்க. அன்னைக்கு குரு பயிற்சி அன்னைக்கு அர்ச்சனை பண்ணுங்க, எல்லாம் பண்ணுங்க. ஆனால் ஜாதகத்தை எடுத்துக்கின்னு நம்ம அங்கங்கே போய் பார்த்து இதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம் கொள்ளலாம் அப்படின்லாம் யோசிக்காதீங்க.
ரொம்ப சந்தோஷமாக கொண்டாடக்கூடிய நாட்களாக உங்களுக்கு இந்த ஒரு வருடம் அமைய போகிறது. இந்த ஒரு வருடத்தில் நீங்கள் எவ்வளோ பூஜை புனஸ்காரங்கள் பண்ணுறீங்களோ அது உங்களுக்கு ஆயுள் முழுக்கமும் இருக்கலாம். நல்ல விஷயங்கள் நிறைய. மேஷ ராசி அன்பர்கள் திருத்தணி முருகரை போய் பார்க்கணும், திருச்செந்தூர் முருகரை பார்க்கணும். அதெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே திருநள்ளாறு போக வேண்டியிருக்கு. திருநள்ளாறு போங்க. திருநள்ளாறில் போய் சுவாமி தரிசனம் முடிச்சுட்டு குளத்துல குளிச்சுட்டு வரலாம். ஏன்னா உங்களுக்கு கஷ்டங்கள் நீங்கி நன்மைகள் பெருக போகிற நாள் இது. ஆகையால் சொல்கிறேன். அதுக்கடுத்து வந்து வீட்டில் குலதெய்வம் கும்பிடுங்க. குலதெய்வ வழிபாடு ரொம்ப விசேஷத்தை கொடுக்கும். நீங்கள் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒன்று சொன்னால் இது வந்து ஆண்களுக்கு, நீங்கள் ஒன்று சொன்னால் ஒன்பது பேசுவாங்க உங்கள் வீட்டில் மனைவி மக்கள் எல்லாருமே. ஆனால் இனிமேல் அது போல் இல்லை, ரொம்ப நல்லா இருக்க போகிறது உங்களுக்கு. அதே போல் பெண்களுக்கு நீங்கள் வந்து எதையுமே வெளியே சொல்லவே முடியாது, அந்த அளவுக்கு கஷ்டங்களை சந்திச்சிருக்கீங்க. இனிமேல் உங்களுக்கு சந்தோஷமாக இருக்கலாம், நீங்கள் நல்லா இருக்கலாம். மேஷராசிக்கு ரொம்ப நல்லா இருக்குது. சும்மா குழப்பிக்காதீங்க. நாலு விதத்தில் கேட்டுட்டு சும்மா குழப்பிண்டு நீங்களும் குழப்பின்னு அடுத்தவங்களும் ஐயோ குரு பெயர்ச்சி எப்படி இருக்குமோ எப்படி இருக்குமோன்னு ரொம்ப குழப்பம் வேண்டாம். உங்களுக்கு நல்லா இருக்குது குரு பெயர்ச்சி, அருமையாக இருக்குது. குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக சொல்லும் போல் அது கண்டிப்பாக பண்ணணும். குலதெய்வ வழிபாடு பண்ணணும். அதுக்கு அடுத்து என்ன பண்ணணும்னாக்கா நீல நிற, நீங்கள் பட்டு இல்லை சாதாரணமாகவும் இருக்கலாம், பட்டுல தான் கொடுக்கணும்னு இல்லை, நீல நிறத்தில் வஸ்திர தானம் பண்ணணும். நீங்கள் திருநள்ளாறு போகிறீங்க இல்லைங்களா, அந்த இடத்துல இந்த வஸ்திர தானத்தை பண்ணணும். அதுக்கு அடுத்து முருகருக்கு மல்லி முல்லை மலர்களால் அர்ச்சனை செய்யணும். ஏன்னா முருகர் தான் உங்களுக்கு கடவுள், முதல் கடவுள் உங்களுக்கு முருகர் தான். அதனால மல்லி முல்லை மலர்களால் அவர் அர்ச்சனை பண்ணணும். அதுக்கடுத்து அம்பாள் வழிபாடு, உங்களுக்கு எந்த அம்பாள் பிடிக்குமோ அவங்க வழிபாடு வெள்ளிக்கிழமையில காலம்பரை அவங்கள ராகு காலத்துக்கு முன்னாடி அவங்கள பார்த்து நீங்கள் உங்கள் வேண்டுதல் என்னமோ அம்பாளுக்கு வைக்கலாம். இனிமேல் நீங்கள் நினைக்க போகிற எல்லா நல்ல விஷயங்களும் நல்லதாக தான் நடக்க போகிறது. சுவாமி உங்கள் கூட இருந்து உங்களை காப்பார். உங்கள் குடும்பம் செழிப்பாக இருக்க போகிறது. குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்க போகிறது. கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆக போகிறது. இன்னும் நிறைய விஷயங்கள் சொல்லிகிட்டே போகலாம், இது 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 இதுன்ட்டுன்னு. அதனால் முடிவே இல்லை. இதுதான் நல்ல விஷயங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க போகிறது. மேஷராசி அன்பர்கள் ரொம்ப சந்தோஷமா இருங்க. சொன்ன விஷயங்கள் எல்லாத்தையுமே கண்டிப்பாக செய்யணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. என்னென்ன சொல்லியிருக்கணும் அதெல்லாம் கண்டிப்பாக செய்யுங்க. நிறைய நன்மைகள் இருக்கு, நிறைய நன்மைகள் நடக்கும் உங்களுக்கு. சந்தோஷமா இருங்க. கூட்டு பிரார்த்தனை ரொம்ப விசேஷம். குடும்பத்தோட நீங்கள் எல்லாருமா சேர்ந்து குலதெய்வ வழிபாடு இன்னும் ரொம்ப விசேஷத்தை கொடுக்கும். அது பண்ணுங்க, நன்மைகள் நிறைய நடக்க வாய்ப்பு இருக்கு. எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு அருள் புரிவார். தினமும் சொல்ல வேண்டியது இந்த அரோகரா அரோகரா என்ற நாமத்தை பதினோரு முறை சொல்லுங்க.
அந்த மாதிரி சொல்லி வரும்போது முருக கடவுளுடைய அருளும் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். ரொம்ப நல்லா இருக்கு. ரொம்ப சந்தோஷம் உங்களுக்கு. அதாவது மேஷத்தை பற்றி சொல்லும் போதே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க. எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கீங்க தெரியுமா வாழ்க்கையில். எனக்கே கஷ்டமா இருக்கு நினைக்கும் போது. இனிமேல் நீங்கள் நல்லா இருப்பீங்க, எந்த குறையும் இருக்காது. எடுத்த வேலைகள் நீங்கள் எந்த வேலை எடுத்தாலும் எல்லாமே நல்ல மாதிரி நடக்கும், தடை இருக்காது. பாதி வீடு கட்டி பாதி விட்டுருக்கலாம், அது முடிவுக்கு வரும். அதாவது ஒரு இடம் வாங்கலான்னு பேசி அது அப்படியே நின்றுக்கலாம், அது வாங்கக்கூடியது வரும். தங்கம் வாங்குற இது இருக்குது. நிறைய நல்ல விஷயங்கள் நிறைய இருக்குது. இந்த இன் அதாவது இப்போ நான் சொல்லின எல்லா விஷயங்களும் செய்துட்டு வாங்க, எல்லா வேண்டுதல்களும் எல்லாத்தையும் செய்யுங்க. முருகப்பெருமானை கெட்டிமாக பிடிக்கணும். முருகப்பெருமான் உங்கள் வீட்டுக்குன்னு ஒரு அம்பாள் வழிபாடு இருக்கும், அது பண்ணுங்க. இதெல்லாம் பண்ணுறச்ச உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். ரொம்ப சந்தோஷம். மேஷ ராசிக்காரங்க தான் ரொம்ப நல்லா அருமையாக இருக்குது. இனி வரும் ராசி எல்லாத்துக்குமே பார்க்கலாம். எல்லாருக்கும் இப்படி தான் இருக்கும். கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். இவங்களுக்கு மட்டும் இப்படி சொல்கிறாங்க, நம்மளுக்கு அப்படி வருதுலாம் இருக்குது. எல்லாருக்குமே குரு பகவான் நன்மையை மட்டும்தான் கொடுப்பார். ஏன்னா நம் தந்தை அவர் நமக்கு எந்த நேரத்துலையும் நம்மளை அவ்வளோ சீக்கிரத்தில் கைவிட மாட்டார். ரொம்ப சந்தோஷம். முருகனை கெட்டிமா புடிங்க. வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயம் இல்லை, குகனுண்டு எல்லாமும் உண்டு நமக்கு. ரொம்ப சந்தோஷங்க. வணக்கம்.